நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ.
ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணனுடைய கடாட்சத்தாலும் ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தாலும் நூற்றி எட்டு திவ்யதேச வைபவங்களில் காஞ்சிபுரத்தை ஒட்டி இருக்கக்கூடிய அருகாமையில் இருக்கக்கூடிய நம்முடைய கணக்கு பிரகாரம் எழுபத்தி எட்டாவது திவ்யதேசமாக வரக்கூடிய திருவேளுக்கை என்ற திவ்யதேசம். இது சின்ன காஞ்சிபுரத்திலே இருந்திருக்கக்கூடிய இருந்து கொண்டிருக்கக்கூடிய திவ்யதேசம். அதாவது அந்த காலத்தில் காஞ்சிபுரம் நான்கா இருந்ததாம். சின்ன காஞ்சி, பெரிய காஞ்சி, கிழக்கு காஞ்சி, மேற்கு காஞ்சி, மேல் காஞ்சி, கீழ்காஞ்சி என்று. அதாவது சைவ, வைணவ, ஜைன, பௌத்த மடங்களுக்கான காஞ்சிபுரமாக இருந்தது. அதில் மிகவும் பிரசித்தியாக இருந்து இருக்கக்கூடியது இருந்தது இருக்க போகிறது சின்ன காஞ்சிபுரம். அந்த சின்ன காஞ்சிபுரத்தினுடைய வரதராஜ பெருமாள் சந்நிதியிலிருந்து கிட்டத்தட்ட மூன்று கிலோமீட்டர் அருகாமையில் உள்ளதுதான் நாம் முதல்ல பார்த்த அட்டபுயக்கரம். அந்த அட்டபுயக்கரத்திலிருந்து வெகு அருகாமையில் இருக்கு, மேபி பிலோ ஒன் கிலோமீட்டர்னு சொல்லலாம், இந்த திருவேளுக்கை. பெருமாள் அழகிய சிங்கர், நரசிம்மன் ஆள் அரி, அரி என்றாலும் சிங்கம்தான். முகுந்த நாயகன், முசுகுந்த நாயகன் என்றும் வழங்குவதுண்டு. பெருமாள் கிழக்கு நோக்கி நின்ற திருக்கோலம். தாயார் வேளுக்கை அப்படிங்கிறதுனால வேளுக்கை வள்ளி தாயார், அமிர்தவல்லி தாயார், தனிக்கோவில் நாச்சியாராக அருளக்கூடிய தாயார். கனக சரஸ், கனக விமானம், ஹேமசரஸ் என்ற கனகசரஸ் தீர்த்தம், ஹேமசரஸ் தீர்த்தம், கனக விமானம். பிருகு முனிவருக்கு பிரத்யக்ஷம். பேயாழ்வார் திருமங்கையாழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட ஒரு திவ்யதேசம். வைகானச ஆகமத்தில் வரக்கூடிய திவ்யதேசம். அப்படி கற்பக தருவாக விளங்கக்கூடியவன் பெருமாள். நம்ம முதல்ல பார்த்தோம், இந்த காஞ்சிபுரத்திற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அத்தனை திவ்யதேசங்களுமே பெருமாளுக்கும் பிரம்மாவுக்கும் சரஸ்வதிக்கும் இப்படி இவா மூணு பேருக்குள்ள நிகழ்ந்த ஒரு அழகான, எல்லாமே நாடகம்னு தான் சொல்லணும், அப்படிப்பட்ட நாடகை நாடகத்துக்காக அமைந்ததோர் ஊராக எடுத்துக்கொள்ளலாம். திரு வேள் இருக்கை என்பது, வேள் அப்படின்னா விருப்பம் அப்படின்னு அர்த்தம், ஆசை அப்படின்னு அர்த்தம். திரு அப்படின்னா நமக்கு தெரியும் யாரு, திரு அப்படின்னாலே மகாவிஷ்ணு, மகாலட்சுமி. திருனா மகாலட்சுமி சம்பந்தப்பட்ட மகாவிஷ்ணு, மகாலட்சுமியுடன் கூடிய மகாவிஷ்ணு அவன் உகந்த ஊர், உகந்து இருந்து தேர்ந்தெடுத்து இருந்த ஊர் அப்படின்னு சொல்லலாம். திருவேள் இருக்கை, அவன் தான் நினைத்து ஆசைப்பட்டு விருப்பமுற்று இருப்பதற்காக வந்து இருந்த ஊர் திருவேள் இருக்கை என்று. இதுல சுவாமி தேசிகனுடைய முதல் பாசுரம் பார்த்தோம். காமாசிக அஷ்டகத்திலே இருந்திருக்க மங்களாசாசனம் செய்யப்பட்ட முதல் பாசுரம். பகவானை காம ஆசிகா, தன்னுடைய விருப்பத்தினால், காமம்னா விருப்பம்னு அர்த்தம். எப்படி வேல்னா விருப்பமோ அந்த மாதிரி காமம்னாலும் விருப்பம்னு அர்த்தம். ஆசிகா அப்படின்னா எழு எழுந்தருளி இருத்தல் அப்படின்னு அர்த்தம். இது யாருடைய விருப்பத்திற்காக எழுந்தருளி இருத்தல்? பகவான் அவனுடைய விருப்பத்திற்காக எழுந்தருளி இருத்தல். அஷ்டகமாக மங்களாசாசனம் பண்றார் வேதாந்த தேசிகர். இது இன்னொரு பொருளும் சொல்றா. வேள் அப்படின்னா வேள் பாரி அப்படின்னு தமிழ்ல ஒரு அர்த்தம் உண்டு. வேள்னா மன்மதன் அப்படின்னு ஒரு அர்த்தம் உண்டு. சாட்சாத் மன்மத மன்னதா அப்படின்னு நம்ம வைகுண்டேதி பரையலோகே அப்படின்னு ஒரு ஸ்லோகத்துல வரும். சாட்சாத் மன்மத மன்மதா, அந்த மன்மதனே பகவான் தான். அதாவது மன்மதனை உண்டாக்கியவன் அப்படின்னா எல்லாவிடத்திலையும் அவன்தான் வியாபித்திருக்கிறான். பத்து அவதாரங்கள் மட்டுமல்ல, பத்தாயிரம் அவதாரங்களையும் அவனே தான் எடுத்திருக்கிறான். அந்த மன்மதனுக்கு மன்மதனாய் பிறந்தவன், பிறந்திருக்கக்கூடியவன் பகவான் அப்படிங்கிறதும் ஒரு தொடர். வேட வேங்கடமும் வெஃகாவும் வேளுக்கை பாடியுமே தாம் கடவார் தன் துழாயார் அப்படின்னு மூன்றாம் திருவந்தாதி சாதிக்கிறது. இது அழகாக மண்ணகரம் மா மட வேளுக்கை அப்படின்னு பல இடங்களிலே பாசுரங்கள் சாதிக்கிறது. வேக உபகண்ட சங்காத்து விமுக்த வைகுண்ட பகுமதியும் அப்படின்றது தேசிக சுவாமி தேசிகனுடைய வார்த்தைகள் மிக அழகாக எழுந்துள்ள இருக்கக்கூடியது. மன்னுமதில் கச்சி வேளுக்கை ஆள்ளரி என்பது திருமங்கை ஆழ்வாருடைய பாசுரத்திலே வரக்கூடிய வரிகள். இந்த இடத்துல வேள் மதில்கள் சூழ்ந்த மதில்கள் அப்படின்னா இந்த பிரளயத்துல கூட மதில்கள் அழியலையாம். பிரளயத்திலும் அழியாத மதில்கள் கொண்டது பகவான் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு ஸ்ரீ மணவாள மாமுனிகள் சாதிப்பார். அப்படிப்பட்டதொரு, அதாவது பகவான் மேல அவ்வளவு பிரியம். பகவான் இருந்தானா பிரியம் மட்டுமல்ல, பகவான் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை. இந்த உலகமே நம்பிக்கையில தான் சுவாமி சுத்துறது. நாம கா நைட்டு படுத்துட்டா கார்த்தால ஏந்திருப்போம், இதெல்லாம் செய்யணும். கார்த்தால ஏந்த உடனே முதல்ல காப்பிக்கு பால் வைக்கணும்னு நம்பிக்கையோட தானே படுத்துக்கிறோம். காபி சாப்பிடுவோம், பால் வைப்போம் அப்படின்னு முதல் நாள் ராத்திரி பாலுக்கு புறகுத்தி வைக்கிறோம். எந்த நம்பிக்கை? அடுத்த நாள் கார்த்தால நாம் ஏந்திருப்போம், பிரசாதம் வைப்போம், அதுல தயிர் சேர்த்துட்டு சாப்பிடுவோம். இப்படிப்பட்ட நம்பிக்கையில தான் வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கிறது. நம்பிக்கை தான் வாழ்க்கையினுடைய அஸ்திவாரம். கச்சியம்பதியிலே ஹஸ்திசைலம் என்ற மலையினுடைய அடியினிலே இருந்த குகையில் எதற்காக? அசுரர்களை அழிப்பதற்காக புறப்பட்ட அந்த சிங்கத்தினுடைய வரலாறு, பீடு நடை கண்டு பேடை இனம் கண்டு அந்த சிங்கம் வரைச்சி எல்லாரும் ஓடி ஒளிகிறாளாம். அது எப்படிப்பட்ட சிங்கம்? நரசிங்கம். ஏன்னா அந்த சிங்கத்தை அடக்கக்கூடியவா ரெண்டே ரெண்டு பேர் தான். நரசிம்மன் அவதாரம் எடுத்த உடனே நரசிம்மனுக்கு அந்த சிங்கமுக பெருமா பெருமாளுக்கு அவதாரத்தை அடக்கியவர் ஒன்று பிரஹ்லாதன் பக்தன், இன்னொன்னு தாயார். இவா ரெண்டு பேருக்கு தான் கட்டுப்பட்டா. வேற என்னென்னமோ கதையெல்லாம் சொல்ற, அதெல்லாம் வேற விஷயங்கள். சரியா? இந்த ரெண்டு பேருக்கு கஷ்டப்பட்ட கட்டுப்பட்டவன் தான் அவன். அப்படி கட்டுப்பட்டவன் இறங்கி வந்து இந்த இடத்திலே அமர்ந்திருக்கிறான் அப்படிங்கிறதாக ஒரு ஐதீகம். கீழே பேயாழ்வாரும் திருமங்கையாழ்வாரும் அளந்து இட்ட தூணை அவன் தட்ட ஆங்கு ஓர் வளர்ந்திட்ட வாழ் உயிர் சிங்க உருவாய் அப்படிங்கிறார். கஷியம்பதியில் இருக்கக்கூடியதே அது என்ன சுவாமி? நம்ம இந்த விளக்கம் வந்து முதல்லையும் பார்த்துருக்கோம். இருந்தாலும் இந்த வரிகளுடைய விளக்கத்தை பார்த்துட்டு அற்புத சிங்கம், ஒப்பற்ற அற்புத கேசரின்னு சொல்ற மாதிரி அளந்து இட்ட தூணை. யார் அளந்து இட்ட தூண்? அதாவது எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கா பகவான் இங்க இருக்கானா, அங்க இருக்கானா, அங்க இருக்கானா, இங்க இருக்கானா அப்படின்னு இரண்யன் கேட்டுட்டே இருப்பான். பிரகலாதன் சொல்லிட்டு இருக்கான், இவன் எங்கேயும் இருக்கான், அங்கேயும் இருக்கான், அங்கேயும் இருக்கான், அங்கேயும் இருக்கான்னு. பகவான் அதனால எல்லா இடத்துலையும் இருக்கான் அப்படிங்கிறது ஒரு வியாக்கியானம். நியாயம்தான். பகவான் எங்க இல்லை சொல்லுங்களேன். பகவான் அப்பதான் இரண்யன் கேட்கறதுக்காக தான், இல்ல பிரகலாதன் சொல்றதுக்காக தான் எல்லா இடத்துலையும் இருக்கிறதா வியாபிக்கிறானா? இல்லை முதல்லயே எல்லா இடத்துலையும் இருக்கானா? எல்லா இடத்துலையும் அவன் என்றென்றும் எல்லோருடைய நாவிலும் எல்லோருடைய வாக்கிலும் எல்லோருடைய வார்த்தைகளாலும் எல்லா இடத்திலும் அணுவை தொலை தேழ்கடலை புகட்டின்னு அணுக்கும் அணுவுக்கும் அணுவாகவும் இருந்து கொண்டுதான் இருக்கிறான். ஆனால் அவன் டிசைட் பண்ணிட்டான் எந்த க்ஷணம். ஏன் சுவாமி இவன் வரமும் கொடுக்க வச்சதே அவன் தானே. அப்பவே டிசைட் பண்ணிட்டான்ல, இந்த சினிமாவில் எப்படி கடைசியில முடிவை எப்படி எடுக்கணும், கிளைமேக்ஸை எப்படி கொண்டு வரணும், இதுதான் முடிவாக இருக்க வேண்டும். நீங்க பழங்காலத்து கடையெல்லாம் ஹிஸ்டாரிக் ஸ்டோரிஸ்லாம் பார்த்தா தெரியும். ஹிஸ்டாரிக் ஸ்டோரிஸ் எழுத ஆரம்பிக்கிறவன், நான் ஒரு ஏழு ஸ்டோரி எழுதியிருக்கேன், சின்ன குறு நாவல் அப்படிங்கிற மாதிரி. ஹிஸ்டாரிக் ஸ்டோரி எழுத ஆரம்பிக்கிறவா, இப்போ உதாரணத்துக்கு இதே காஞ்சிபுரம் எடுத்துக்கோங்க. காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய நரசிம்மபுரம் பல்லவன், பல்லவர்களுக்கும் சாளுக்கியனுக்கும் போர் அப்படின்னா அந்த முதல்ல எங்க தீர்மானிப்பா, இந்த மேட்டர் எங்க முடியணும், அவர்களுக்கு இடையே உள்ள போர் எங்கே நடக்க வேண்டும், அந்த போரிலே பல்லவன் வெற்றி பெற வேண்டும், இதுதான் முடிவு. இதற்காக பேக்வேர்ட்ல ஒர்க் பண்ணிட்டு வருவான். அதுதானே உண்மை. அந்த மாதிரி பகவான் அன்னைக்கே டிசைட் பண்ணிட்டான், இவனுக்கு வரம் கொடுக்கச்சேவே டிசைட் பண்ணிட்டான். இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு வரத்தை கொடுப்பதற்கு அவன் ஒத்துக்கொண்டிருப்பானா? அன்னைக்கே தான் சிங்கமாக இருக்க வேண்டும், படியிலே அவதாரம் எடுக்க வேண்டும், தூணை பிளக்க வேண்டும் அப்படின்னு டு the point, இந்த ஸ்கிரீனிங் டவுன் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. அப்படியே பர்ஃபெக்ஷன், கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சுருக்கிண்டே வந்து நம்முடைய விஷயத்தை அந்த அளவுக்கு எடுத்துக்கொள்ளணும். அந்த மாதிரி அவன் அளந்து இட்ட தூணாம் அது. அவன் அன்னைக்கே அளந்துட்டான் சுவாமி. அவன் அளந்து அவன் வச்ச தூண் அது. அளந்து இட்ட தூணை அவன் தட்ட, யார் தட்ட? ஹிரண்யன் தட்ட, அங்கு ஓர் வளர்ந்திட்ட வாழ் உகிர் சிங்க உருவாய். அங்கே வளர்ந்தவனாக இருக்கக்கூடிய செங்க உருவை எடுத்துக்கொண்டிருந்தவன் இங்கே வேளுக்கையிலே காட்சி தருகிறான் அப்படின்னு முடிக்கிறார். மாரி மலைமுழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்து உதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே. இந்த இந்த வாக்கியங்கள் நம்ம பார்க்கச்சு ஆண்டாளுடைய அமுதமான வார்த்தைகள், ஆண்டாளுடைய பாசுரங்கள்லாம் பார்த்தோம்னாச்சு இந்த ஒரு பாசுரத்திற்கு கிட்டத்தட்ட வியாக்கியான கர்த்தாக்கள் இந்த ஒரு பாசுரத்தை எடுத்து ஒரு மாசம் போற சொல்லிடுவா. அந்த அளவுக்கு ஒவ்வொரு வார்த்தைகளும் அர்த்தம் புரிந்த வார்த்தைகள். நான் திரும்பி இதை வாசிக்கிறேன், விளக்கம் சொல்லலை, அந்த அர்த்தத்தை நீங்களே புரிஞ்சுக்கோங்க ஓரளவுக்கு. மாரி மலை, அது என்ன மலை? மாரி மலை முழஞ்சில் மன்னி கிடந்து உறங்கும். யாருக்காக அந்த சிங்கம் உறங்குறது? சீரிய சிங்கம், ஆர்டினரி சிங்கம் இல்லை அது, சீரிய சிங்கம். இப்ப பாக்குற ரொம்ப சீரியஸா சீரியல் பாக்குறவன் அந்த மாதிரி சீரிய சிங்கம். என்னுடைய ஆச்சாரியன் அடிக்கடி சாதிப்பார் ஏபிஎன் சுவாமி, இப்பெல்லாம் ரொம்ப சீரியஸ் இல்லை சுவாமி, சீரியல் தான் அதிகமா இருக்கு அப்படின்னுவார். சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து வேரி மயிர் பொங்க, வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்து உதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு. வேரி மயிர் பொங்க மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ போய் போவன்னா அப்படின்னு ஆண்டாள் சாதிப்பா. இப்படிப்பட்ட பாசுரத்திலே வரக்கூடியதாக இருக்கக்கூடியவன் பகவான்.
திருவேளுக்கையிலே வந்து காட்சி கொடுக்கிறான். பெருமாளே, நீ எம்மை காக்கின்றமையால் மற்றவர்களால் எமக்கு பயனில்லை என்றும், நீ அவ்வாறு எம்மை காக்காவிட்டாலும் மற்றவர்களால் எம்மை காக்க இயலாது என்றும் சாதிக்கிறாராம் சுவாமி வேதாந்த தேசிகர். துவை ரக்ஷதி ரக்ஷகை கிமன்யைகி துவை ச ரக்ஷதி ரக்ஷகை கிமன்யைகி. அன்று உலகம் அளந்த அசைவே கொல் நின்றிருந்து வேளுக்கை நீள் நகர்வாய் அன்று கிடந்தானை கேடியில் சீரானை முன் கஞ்சனை கடந்தானை நெஞ்சமே காண் என்று மங்களாசாசனம் பண்றார் பேயாழ்வார். தன்னுடைய மூன்று பாசுரங்கள்ல மங்களாசாசனம் பண்றார். அதுல ஒரே ஒரு பாசுரம் இது. அன்று உலகம் அளந்தவன், அன்று உலகம் அளந்தாய் அடி போற்றி. அதான் அந்த உலகம் அளந்த பகவானுடைய முழு ஆகிருதியும் சொல்லணும்னா என்னால சொல்ல முடியாது சுவாமி. அதுக்காக தான் ஆண்டாள் சொல்றா, அன்று இவ் உலகம் அளந்தானை அடி போற்றி. அந்த ஒரே ஒரு திருவடியை மட்டும்தான் என்னால போற்ற முடியும், மற்றதெல்லாம் எனக்கு தெரியல. அன்று இவ்வுலகம் அளந்த அசைவே கொல். முன்பு ஒரு காலத்திலே அந்த இந்த பூமியானது உலகங்களெல்லாம் அசைந்து கொண்டிருந்தது, அதை அளந்தவன். நின்று இருந்து வேளுக்கை நீள் நகர்வாய். இந்த திருவேளுக்கை என்ற திவ்யதேசத்திலே இருக்கக்கூடியவன் அன்று கிடந்தானை, கிடந்தானை பள்ளி கொண்டிருந்தவனை, கேடு இல் சீரானை, கேடு கேடில் வழிச்செல்லும் கல்வி ஒருவருக்கு கேடு இல் சீரானை, அதாவது அழியாத புகழை கொடுக்கக்கூடிய சீர் அப்படின்றது சீரை கொடுக்கக்கூடியவன். முன் கஞ்சனை, கஞ்சனைன்னா நம்ம முதலே பாசுரங்கள்ல பார்த்திருக்கோம், கஞ்சன் கம்சன், கஞ்சனை கடந்தானை கொன்றவனை நெஞ்சமே கான். அழகான வார்த்தை பாருங்க. நெஞ்சமே நீ ஏற்றுக்கொள்ள சொல்லல, நெஞ்சமே நீ பார்னு சொல்றார். அது எப்படி சுவாமி நெஞ்சத்தினால பார்க்க முடியுமா? இல்லையா, கண்ணால தானே பார்க்க முடியும். நெஞ்சமே காண் அப்படிங்கிறார் ஆழ்வார். அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ உணர்வதற்கு உன்னுடைய கண் வழியாக நீ பார்ப்பதை உன்னுடைய மனதால் ஏற்று நீ உணர்ந்து கொள் அப்படிங்கிறார். வெறுமை நான் பார்த்தேன், பெருமாளை சேவிச்சேன், திரும்பி வந்துட்டேன். திரும்பி வந்தவுடனே கேட்பேன், ஆத்துல வந்தவுடனே, அன்னி இன்னைக்கு பெருமாளுக்கு என்ன பஞ்சகச்சம் உடுத்திருந்தா, என்ன பட்டு உடுத்திருந்தா அப்படின்னு. பச்சை பட்டா நீலப்பட்டா? ஆஹா பார்க்கலையே சுவாமி.
அப்படியா, சரி, என்ன அங்கி போட்டிருந்தா, வைரங்கியா ரத்னாங்கியா? ஆஹாஹா, அதெல்லாம் பார்க்கலையே, வேற என்ன பார்த்தீல்? ஒன்னே ஒன்று தான் சுவாமி பார்த்தேன். ஆண்டாள் பார்த்த மாதிரி எனக்கு பார்த்ததெல்லாம் திருவடி மட்டும்தான். பெருமாளுடைய திருவடி தான் தேவைன்னு தோணித்து திருவடியை மட்டும் பார்த்தேன், பெருமாளை சேவிச்சேன், வந்துட்டே இருந்துட்டேன். அப்படி இல்லை, அந்த பெருமாளோடு நாம் ஒன்ற வேண்டும், ஒவ்வொன்றையும் பார்க்கணும், பெருமாளை அனுபவிக்கணும். ஒரு குழந்தையை எடுக்கிறோம், ஒரு சிறு குழந்தை, அதை அனுபவிக்கிறோம். ஒரு சிறு புஸ்தகம் எடுக்கிறோம், ஏதோ ஒரு பத்து பேஜ் உள்ள புஸ்தகமா இருந்தாலும் ஒன்று ஒன்றையும் அனுபவிக்கணும் சுவாமி. ஒவ்வொரு வார்த்தையும் அனுபவிக்கணும், ஒவ்வொரு எழுத்தையும் அனுபவிக்கணும். நாராயணான்ற நான்கு எழுத்து, மூன்று எழுத்து, இரண்டு எழுத்து, ஓர் எழுத்து நாமமாக விளங்கக்கூடிய பெருமாளுடைய நாமங்களை ஒவ்வொரு எழுத்தையும் நம்ம பெரியவா அனுபவிச்சிருக்கா. அந்த மாதிரி நம்ம நெஞ்சத்துல வாங்கிக்கிறதுல கண் காண்பது மட்டுமல்ல, கண் ஒன்ற வேண்டும். கண்ணால் கண்டு காதால் மற்றவையெல்லாம் கேட்காமல் இந்த சமயத்துல பெருமாள் என்ன சொல்றான் அப்படிங்கிறது மட்டும் கேட்டு நம்ம நெஞ்சத்தோடு ஒன்றி அதை கவர்ந்து கொள்ள வேண்டும். அதுக்காகத்தான் பாசுரத்துல சொன்னார், கஞ்சனை கடந்தானை நெஞ்சமே காண் அப்படின்னு. கண்களால் வெறும பார்க்காத, எவ்வளோ விஷயங்களை பார்க்குறோம், வண்டியில போச்சே பார்க்குற விஷயங்கள் அத்தனையும் மனசில் நிற்கிறதா? ஆனால் பார்க்குறோமா இல்லையா? டூ வீலரில் போனாலும் ஃபோர் வீலரில் போனாலும், ஏன் சுவாமி ட்ரெயினில் போனால் நிறைய விஷயங்கள் நேரம் ஓடுறது, அத்தனை விஷயங்களும் பார்க்குறோம். அப்போ கண்டுதானே கொண்டுக்கிறோம். ஆனால் அத்தனையும் மனதில் நிற்கிறதா? இல்லை. எப்பொழுது எந்த விஷயம் மனதிலே நிற்குமோ அந்த விஷயத்தை தான் நம்மளால அசை போட முடியுமா? மனதில் நிற்காததோர் விஷயத்தை நம்மளால திரும்பவும் நினைத்து பார்த்து அசை போட முடியாது. நம்ம பெரியவா பல பேர் சொல்லுவா, டேய் உனக்கெல்லாம் தெரியாதுடா, அந்த ஒரு காலத்துல நான் அங்க அந்த ஊருக்கு போயிருந்த போது அப்படின்னு ஆரம்பிப்பா. ஆனா சிறுசுங்கள்லாம் என்ன சொல்லும், ஆ ஆ பேச வேண்டியா பெருசு அப்படின்னு. ஆனா அதனுடைய தாத்பரியம் என்ன? அன்று அவர்கள் உணர்ந்தது, அந்த இடத்துல அவர்கள் அனுபவித்ததை உனக்கு இன்னைக்கு சொல்றா. என்றைக்கோ நடந்ததை இன்று உணர்த்துகிறார்கள். தான் கண்டது மட்டுமல்ல, கொண்டது மட்டுமல்ல, எடுத்து கொண்டது மட்டுமல்ல, அன்று மனதோடு ஒன்றியது இன்று சொல்லுகிறார்கள். அப்பதானே நம்மளால சொல்ல முடியும். நான் திருநாராயணபுரம் போயிருந்தேன் சுவாமி, அங்க மேலக்கோட்டை திருநாராயணபுரத்துல வைரமுடி சேவை பார்க்கணும்னு போனேன். அப்பா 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 கண்கொள்ளா காட்சி. இன்னைக்கு பூரா பார்த்துட்டே இருக்கலாம் பெருமாளை. அந்த அளவு ஏன் அப்படி சொல்றோம்? அதை நின்று அனுபவித்து கண்களால் வாங்கியதை மனதால் உருப்போட்டு கொண்டு திரும்பி வரச்சேல அதையே நினைச்சுண்டு நினைச்சுண்டு வரும். அதைத்தான் சொல்றார், அன்று உலகம் அலைந்த அசவேகொல் நின்றிருக்கும் வேளுக்கை நீள் நகர்வாய், அன்று கிடந்தானை கேடில் சீரானை முன் கஞ்சனை கடந்தானை நெஞ்சமே நீ காண் அப்படிங்கிறார். மண்ணும் அதில் கட்சி வேளுக்கை ஆள் அரியை அப்படிங்கிறது திருமங்கை ஆழ்வாருடைய பெரிய திருமணல்ல வரக்கூடிய மங்களாசாசனுடைய வரிகள். இதற்கடுத்து ஸ்ரீமதே அமிர்தவல்லி காமாசிகாவல்லி வேளுக்கை வல்லி நாயிகா சமேத ஸ்ரீ சுந்தர யோக நரசிம்ம பர பிரம்மணே நமஹ. கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.